தமிழ்நாடு அரசாங்கம் போட்ட அரசாணையை தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். நம்ம எதுவும் புதுசா ஒண்ணு கோரிக்கை வைக்கலையே. நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் போட்ட அரசாணையின்படி எங்களுக்கு ஊதியத்தை வழங்குங்கள். ஏற்கனவே மாநகராட்சி பணியாளர்கள் என்கிற முறையில் நாங்கள் இருக்கிறோம், அது தொடர வேண்டும். ஒரு பணி பாதுகாப்பு என்பது வேண்டும். இதுல என்ன அரசாங்கத்துக்கு சிரமம் இருக்க முடியும்? நீங்கள் தவறான ஒரு கொள்கை முடிவை எடுத்து ஒப்பந்தத்துக்கு விடுவது என்கிற ஒரு தவறான கொள்கை முடிவை நீங்கள் எடுத்தீர்கள். அது தொழிலாளர்கள் சோர்ந்திருந்த நேரத்தில் அல்லது தொழிலாளர்கள் ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி அல்லது அதிகாரத்தை பயன்படுத்தி அதை நீங்கள் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக தங்களுடைய பணியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிற போது அதை உணர்ந்து அங்கீகரிப்பதற்கு பதிலாக மற்ற இடங்களில் எல்லாம் ஒப்பந்தம் விட்டு விட்டோம், மற்ற இடங்களில் எல்லாம் குறைந்த கூலிக்கு அவர்கள் வேலை செய்ய ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், ஆகவே நீங்களும் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பது எந்த எந்த விதமான நியாயமாக இருக்க முடியும்? எந்த விதத்தில் இந்த இதை ஏற்க முடியும்? ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறை இந்த தூய்மை பணியாளர்களுடைய ஐந்தாவது ஆறாவது வட்டத்துடைய தொழிலாளர்களுடைய பிரச்சனையில் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறை என்பது கடுகளவும் ஏற்க முடியாது என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன்.